வணக்கம். ஒளியின் வழியில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ஷடாரண்ய கஷேத்திரங்களில் இரண்டாவது ஸ்தலம். ஆற்காட்டிலிருந்து வேலூர் செல்லும் நெடுஞ்சாலையில் வலதுபுறம் சென்றால் மேல்விஷாரம் என்ற இடத்தில் பாலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. வடிவுடையாம்பிகை சமேத வால்மீகீஸ்வரர் கோவில். வால்மீகி மகரிஷி வழிபட்டதால் இறைவனுக்கு இத்திருநாமம் வழங்கப்பட்டுள்ளது. எட்டி மரங்கள் நிறைந்து காணப்பட்ட பகுதி என்பதால் விஷ விருட்சவனம் என அழைக்கப்பட்டது. அதுவே காலப்போக்கில் விஷாரம் என பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. கோவிலின் வெளிப்புறத்தில் அரச மரத்தடியில் நாகதேவர்கள், ஆஞ்சநேயர், மாரியம்மன் சிலைகள் உள்ளன. கோவிலின் உள்ளே சென்றதும் மகா கணபதியை வணங்கிவிட்டு எதிரில் உள்ள சந்நிதியில் உள்ளே வடிவுடையாம்பிகையும் வால்மீகி ஈஸ்வரரும் அருள் புரிகின்றனர். ஈசனுக்கு எதிரில் வால்மீகி மகரிஷி ஐயனை வணங்கியவாறு உள்ளார். வெளிப்பிரகார சுற்றில் மகா கணபதி, குரு பகவான், விஷ்ணு பகவான், பிரம்மா, துர்க்கையம்மன் அருள் பாலிக்கின்றனர். பிறகு அரச மரத்தடியில் நாகர்கள், லிங்கோத்பவரை தரிசிக்கலாம். வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமான் தனி சன்னதியில் அருள்கிறார். அதேபோல பைரவரும் தனி சன்னதி கொண்டுள்ளார். அஷ்டமி தினம் என்பதால் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன.
தொடர்ந்து நவகிரக சந்நிதியும் தரிசிக்கலாம். பிறகு சுற்று பிரகாரத்தில் கொடிமரம், பலிபீடம் உள்ளது. வடிவுடையாம்பிகை சமேத வால்மீகீஸ்வரரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.